வணக்கம், welcome to KMC roofing. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டில் வந்து ஒர்க் பண்ணோம். டே நைட்டாக ஒர்க் பண்ணுற ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணோம். ஸோ அதுக்கான வீடியோ தான். ஆல்ரெடி இதுக்கான முழு வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டாக நைட்டில் எடுத்த விஷன் வீடியோவை நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸ்புக் நம்பர்கள் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ஓடு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் இம்போர்ட்டட் ஓடு. இந்த ஓட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 வருஷம் வாரண்டி. ஐ மீன் இந்த ரூஃபிங்க்கே நாங்கள் அப்சல்யூட்லி 100 வருஷம் வந்து வாரண்டி கொடுத்துருக்கோம். இந்த 100 வருஷம் வாரண்டி அப்படிங்கிறது இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு விஷயம். இங்கே இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு வீட்டுக்கு போடக்கூடிய ஒரு கேரளா மாடல் ரூஃபிங்கில் 100 வருஷம் வாரண்டி யாருமே இது வரைக்கும் கொடுக்காத ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கிறேன். நம்ம KMC roofing வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஓட்டுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்னொரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த ஓடு இம்போர்ட்டட் ஓடு, ஒரு போர்ச்சுகல் மண் ஓடு. இந்த மண் ஓடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அறுக்கவே முடியல, நெருப்பு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓடு. மண்ணோடு எப்படி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மண்ணோடு பார்த்தீங்கன்னா 8 டைம் அரைக்கிறாங்க. அரைக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மண்ணை வந்து அரைச்சாதான் இந்த மாதிரி கிளேவாக வந்து உருவாக்க முடியும் ஓடுகளாக. அப்போ வந்து 8 டைம் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிலக்கரியோட சாம்பலையும் அரிசி உமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோல்டு டஸ்ட்டு அதெல்லாமே சேர்த்தி 3 சேர்த்தி 8 டைம் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா சரியான மண் இந்த தூள் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்கேசல் மோல்டில் வச்சு 500 to 600 degree செல்சியஸில் வந்து இந்த ஓட்டை வந்து வெப்பநிலைக்கு உட்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு தரமான ஓடு உருவாகுது. இந்த ஓட்டோட அட்வான்டேஜஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 100 வருஷம் வாரண்டி அப்படிங்கிறது உடையாது, பொரியாது, கரையாது, மேலே கருப்பு கருப்பாக ஃபங்கர்ஸு ஃபார்ம் ஆகாது. இது மற்ற ஓடுகளில் நடக்கும், இந்த ஓட்டில் நடக்காது. ஸோ இதுதான் இதோட மெயின் கான்செப்ட். இதோட தன்மைகளுக்கேற்ப இதோட ரேட்டும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இங்கே போட்டிருக்கிற ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு 30-20 30க்கு 20 செட்டு போட்டால் 600 ஸ்கொயர் ஃபீட்டு. ரூஃபிங் மெஷர்மெண்ட் படி நாங்கள் மேலே தான் அளப்போம். அதாவது இப்படி போய் வி ஷேப்பாக போட்ட பின்னாடி மேலே அளப்போம். அப்படி அளக்கும்போது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரூஃபிங் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1200 ரூபா. அப்போ 30க்கு 20 அப்படிங்கிற செட்டு போட்டால் 12 லட்ச ரூபா அதோட காஸ்ட்டு. அந்த அளவுக்கு காஸ்ட்லி இருக்குதுன்னா அந்த அளவுக்கு லைஃப் இருக்குது. நாங்கள் அந்த அளவுக்கு வாரண்டி கொடுக்குறோம். ஓட்டுக்கு பின்னாடி சீரியல் நம்பர் இருக்குது. அது யார் இருந்தாலும் இல்லைனாலுமே நீங்கள் அந்த ஓட்டோட சீரியல் நம்பர் வச்சு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சு அந்த ஓடு அப்படின்னா அந்த வாரண்டியை கிளைம் பண்ணிக்கலாம், அந்த ஓட்டை சேஞ்ச் பண்ண முடியும். அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. சும்மா வாய் வார்த்தையெல்லாம் 100 வருஷம் வாரண்டின்லாம் சொல்லலை. சீரியஸ்லி இது வந்து 100 வருஷம் வாரண்டி. இந்தியாவிலும் யாரும் பண்ணாத விஷயத்தை நான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடே கட்டிடலாம். நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. எல்லாம் 30க்கு 20னா அதை விட கொஞ்சம் பெரிய வீடாகவே கட்டி காம்பேக்டாக டைல்ஸ் ஒட்டி கதவு போட்டு எல்லாமே ஒரு வீடாகவே ரெடி பண்ணிடலாம். ஆனால் இருந்துமே ஷெட்டு போடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். ஒரு காஸ்ட்லியாக ஒரு 4 கோடி 5 கோடி போட்டு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதுக்குன்னு அந்த வீட்டுக்கு ஏற்ற ஒரு லுக் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஷெட்டு ஒன்று வரும். அதாவது கார் பார்க்கிங்கோ இல்லை மீட்டிங்க்கோ இல்லை ஒரு சிட் அவுட்டுக்கோ ஏதோ ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து தேவைப்படுது. அப்போ அவ்வளோ காஸ்ட்லியாக வீடு கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி காஸ்ட்லியான ரூஃபிங் வந்து போட முடியும். ஸோ இப்படி எல்லாமே மாடல் இருக்குது அப்படிங்கிற தெரியப்படுத்துறதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ போட்டிருக்கோம்.
இந்த வீட்டோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஐபி. அவர் வந்து நான் சத்தியமாக வீடியோவில் வந்து சொல்லவே முடியாதுங்க. அது வந்து எனக்கு சொல்கிறதுக்கு பர்மிஷனும் கிடையாது. ஸோ அதனால் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இங்கே இந்த வீடியோ எங்கே இருக்குது எதுன்னு கமெண்ட் பண்ண வேண்டாம். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டஃப் ஜேர்னி. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே ரிலேட்டடில் ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பண்ணியிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா 3 நாளில் போஸ்ட் நிறுத்தி ஃபேப்ரிகேஷன் பண்ணி பெயிண்டிங் பண்ணி ஓடு போட்டோம். 3 நாளில் டே அண்ட் நைட்டாக வேலை செஞ்சு 3 நாளில் வந்து முடிச்சு கொடுத்தோம். அங்கே கடலூர் ஒரு ஷெட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இங்கே நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ 28 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஷிஃப்ட் மாறி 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 வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஆட்களை அதிகப்படுத்தி போர்க்கால அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரைவாக வேகமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஃபோக்கஸ் லைட் போட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எங்கள் ஆளுங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டைமிங் அப்படிங்கிறது நார்மலாக ஒரு ஷெட்டுக்கு வந்து 15 வருஷம் 15 நாள் வந்து சொல்லுவோம். அதாவது முடிச்சு கொடுக்க அதுக்கான டைம் ஒரு நார்மலாக 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அப்படின்னா அதை விடவும் வேகமாக எங்களால் முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா வீட்டுக்கு வந்து விசேஷம் வச்சுருக்காங்க, விடிய விடிய வேலை நடந்தால் தான் முடிக்க முடியும். இந்த ஷெட்டு போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப். அதாவது டபுள் ஓடு ரூஃபிங் வந்து அதுவும் இந்த ஓடு போட்டு லாக் பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பான ஒர்க்கு, ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இருந்தாலுமே எனக்கு 10 டேஸ் தான் டைம் கொடுத்தாங்க. 10 டேஸுமே 20 நாள் வேலை நடந்த மாதிரி, காலையில் 10 நாள், நைட்டில் 10 நாள், 20 நாள் வேலை நடக்குது. 27 பேர் 28 பேர் அந்த சம்திங் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஆனால் அவங்க சொன்ன டைமுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். விசேஷம் வைக்கிறதுக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துட்டோம். எங்களுக்கும் அதில் ஹாப்பி தான். ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு போர் நடக்கிற மாதிரி இந்த வேலை, அந்த அளவுக்கு வேலை செஞ்சதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக வேகமாக வேலையை முடிக்கணும் அப்படிங்கன்னு ஒரு வேலை வருது அப்படிங்கிறப்ப அது செய்யும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நீங்கள் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்குதுன்னு கேட்குறீங்கல்ல, ஏன் அதிகமாக இருக்குது, ஏன் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இத்தனை ஆளுங்களை விட்டு நார்மலாக ஒரு 20-25 நாளில் முடிக்க வேண்டிய செட்டை 10 நாளில் முடிக்கணும் அப்படின்னா எனக்கு எல்லாமே எக்ஸ்பென்சஸ் அதிகமாக தான் ஆகும். இப்போ நைட்டில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு சாப்பாடு, மறுபடியும் அந்த ஷிஃப்ட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்ட் அதிகமாக தான் வரும். இங்கே சொல்ல வேணாம், ஆல்ரெடி இங்கே இம்போர்ட்டட் ஓடு தான் போட்டிருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரூஃபிங்கும் இருக்குது அப்படிங்கிற தெரியப்படுத்தணும் இல்லையா? இப்போ நார்மலாக எல்லாருமே டபுள் ஓடு போடுறாங்க, காங்கிரீட் ஓடு போடுறாங்க, மண் ஓடு போடுறாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்படியும் ஒரு மண் ஓடெலாம் போட்டு நம்ம வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது இப்போ தான் மக்களுக்கு தான் தெரியும். ஸோ எனக்கு வந்து காஸ்ட் வைஸ் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு வந்து ரிச்சாக இருக்கணும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக குவாலிட்டியாக எனக்கு ஒரு 100 வருஷம் வாரண்டியில் ஒரு ரூஃபிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக KMC roofing contact பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து ஒர்க் பண்ண கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் இந்த வேலை செய்யும்போது civil work and paint work மட்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வேலைகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு முடிச்சிருவோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போடணுன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.